என்னென்னா, உச்சநீதிமன்றத்துடைய JK Maheswari, NV Anjaria நீதிபதிகள் அடங்கிய ஒரு அமர்வு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உயர்நீதிமன்றத்தை கரூர் சம்பவம் ரிலேட்டடாக உச்சநீதிமன்றத்தில் அமைத்திருக்கக்கூடிய இந்த அமர்வு சரமாரியான கேள்விகளை கேட்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நம்ம பார்க்கக்கூடிய ஒன்றா இருக்குது. இதை தாண்டி பார்க்குறப்போ இது மூணு செக்மெண்ட்டாக பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது. TVK தரப்பு வாதம் என்ன, தமிழக அரசு தரப்புலேருந்து ஒரு வாதம் என்ன, நீதிபதிகளோட வாதம். ஸோ இது தாண்டி பார்க்குறப்போ உயர்நீதிமன்றத்தை கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு எங்கேருந்து நார்மலாக வருதுன்னு கேட்டால், நம்மளுடைய அரசியலமைப்பு எடுத்துக்கோங்களேன், Article 141, law declared by Supreme Court to be binding on all courts. So இந்த அதிகார வரம்புலேருந்து நார்மலாகவே வரும். ஸோ இதை தாண்டி பார்க்குறப்போ உச்சநீதிமன்றத்திற்குடைய அதிகாரம் வரம்பு கேட்டிங்கன்னா பறந்துபட்டதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, உச்சநீதிமன்றம் நினச்சா ஒரு மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும், ஒரு சட்டம் அரசியலமைப்பு சார்ந்து இல்லை அப்படின்னா அந்த சட்டத்தை ரத்து பண்ணுறதுக்கு கூட உச்சநீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குங்க. நீங்கள் நார்மலாக 2015 கேஸ் எடுத்துக்கோங்களேன், Supreme Court Advocates and versus Union of India 2015 கேஸை எடுத்துக்கோங்களேன். 124A அந்த சட்டத்தை மத்திய அரசு ஆட் பண்ணியிருக்கும். என்ஜாக்குன்னு சொல்லக்கூடிய நேஷ்னல் ஜுடிஷியரி அப்பாயின்மெண்ட் கமிஷனை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கும் 99வது சட்ட திருத்தம் 2014. இந்த சட்டம் அரசியலமைப்புக்கு எதிராக இருக்கிறதா சொல்லி தடை பண்ணுறக்கூடிய அளவுக்கு அதிகார வரம்பு இருக்குன்னா அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கணும். ஸோ அதே வேளையில் இந்த மூணு தரப்பு வாதமும் பார்த்திங்கன்னா மேஜராக சொல்லக்கூடிய என்னென்னா சிபிஐ விசாரணை, சிபிஐ விசாரணை தேவை அப்படின்ட்டு எல்லாருமே வைக்கக்கூடிய ஒரு வாதமாக இருக்குது. நார்மலாக பார்த்தீங்கன்னா சிபிஐ பற்றி பார்க்குற அப்போது நார்மலாக என்ன தெரியும் எல்லாருக்கும்? சிபிஐ வந்து ஒரு 1963 உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இது வந்து அரசியலமைப்பு சார்ந்த இயக்கமும் இல்லை, சட்டப்பூர்வ அமைப்பும் கிடையாது. இது ஒரு நார்மலாக ஒரு உள்துறை தீர்மானத்தின் மூலியமாக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு, கரெக்டுங்களா? இதை தாண்டி பார்க்குறப்போ இந்த சிபிஐவுடைய அதிகாரமே எதிலிருந்து பெறும்? Delhi Special Police Establishment Act 1946 தான் இதோடைய அதிகாரமே பெறும். இதை தாண்டி பார்க்குறப்போ ஏன் வந்து ஒரு அரசு சிபிஐ விசாரணையை வேணான்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிபிஐயில் நியமிக்கக்கூடிய தலைவர்கள் மெம்பர் கமிட்டி, அந்த தலைவர்கள் அமைக்கக்கூடிய மெம்பர் கமிட்டியில் யாரெல்லாம் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர், எதிர்கட்சி மக்களவை எதிர்கட்சி தலைவர், மூணாவது பார்த்தீங்கன்னா CJ, Chief Justice of India, இவர் தான். இவங்க மூணு பேர் கொண்ட அமர்வாக இருக்கும். ஸோ இந்த சிபிஐ வந்து மத்திய அரசுக்கு சாதகமாக போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் எல்லா வழக்குகளையும் பார்த்தீங்கன்னா சிபிஐ வேணான்னு ஒரு நார்மலான ஒரு அரசு சொல்லும். ஸோ இதை தாண்டி பார்க்குறப்போ இந்த செக்மெண்ட்டை மூணு தரப்பு வாதங்களையும் முன்வைத்து பார்க்கக்கூடிய நிகழ்வை பார்க்குறப்ப எப்படின்னு பார்க்கலாம். TVK சார்பாக வழக்குரைஞர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் தேர்தல் வழிகாட்டு நெறிமுறைகளை ஃபாலோ பண்ணி தான் பிரச்சாரம் பண்ணோம். பட் இந்த மாதிரி நடந்ததுக்கு நாங்கள் ரொம்ப ரெக்ரெட் பண்ணுறோம். இதை தாண்டி TVK நிர்வாகிகளையும் TVK தலைவர் அவர்களையும் பார்க்க அனுமதிக்காதது காவல்துறையினர் தான் பார்க்க அனுமதி கொடுக்கல அப்படின்னு அவங்க சார்பாக ஒரு வாதம் வைக்கப்படுது. இதை தாண்டி உச்ச நீதிமன்றத்துடைய ஓய்வு பெற்ற நீதிபதி அடங்கிய ஒரு குழு விசாரணைக்கு அமைக்கணும் அப்படின்ட்டு TVK சார்பாக சொல்லப்படக்கூடிய ஒரு வாதமாக இருக்குது. நீதிபதி என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு, மதுரை அமர்வு விசாரணைக்கு எடுத்த பிறகு சென்னை உயர்நீதிமன்றத்தோடைய தனி நீதிபதி விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ட்டு நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்காரு. ஏன் எழுப்பியிருக்காருன்னா, கரூர் வந்து மதுரை அமர்வில் வருது. ஸோ மதுரை அமர்வு விசாரிச்சுட்டு இருக்க போது சென்னை உயர்நீதிமன்றமும் ஏன் விசாரிக்கணும்? இதுக்கு முன்னாடி இருக்கிற வழக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நீதிபதி கிட்ட போதுன்னா அதுலேருந்து ஒரு நீதிபதி பின்வாங்குவார், ஒரே ஒரு நீதிபதி விசாரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தானே இருக்கும். தற்போது என்ன ரெண்டு நீதிபதி விசாரிக்கக்கூடிய சூழ்நிலை புரிதலுக்கே இல்லையே அப்படின்ட்டு நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்காரு. அதோட இரவோடு இரவாக உடற்கூராய்வு செய்யப்பட்டதற்கான அங்கிருந்த கட்டமைப்பு என்ன அப்படின்னும் நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்காரு. இறந்தவருடைய ஒரு சிறுவனுடைய தந்தை என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு தமிழ்நாடு அரசு அமைத்த குழு மீதும் நம்பிக்கை கிடையாது, உயர்நீதிமன்றம் அமைத்திருக்கக்கூடிய சிறப்பு குழு அதுக்கும் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, எங்களுக்கு சிபிஐ விசாரணை கட்டாயம் வேணும் அப்படின்ட்டு கோரிக்கை வைத்திருக்காரு. இதை தாண்டி தமிழக அரசு வழக்குரைஞர்கள் என்ன வாதம் முன் வைத்திருக்காங்கன்னா, சிறப்பு விசாரணை குழு சென்னை உயர்நீதிமன்றம் தான் தேர்வு செய்தது, அங்கே அந்த குழுவில் இருக்கக்கூடிய பெயரை நாங்கள் யாருமே மென்ஷன் பண்ணலை, சிறப்பு விசாரணை குழுவில் இருக்கக்கூடிய நபர்கள் நேர்மையான அதிகாரிகள் தான் அப்படின்ட்டு தமிழக அரசு வழக்குரைஞர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய ஒரு வாதமாக இருக்குது. ஸோ இப்போ பார்க்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த கேஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சென்சேஷனலாக தான் போயிட்டுருக்கு. இது தாண்டி இது ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இது முக்கியத்துவமான வழக்காக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் பார்க்க முடியுது. Thank you.